ஸோ நம்ம இதை நம்பலைன்னா சூப்பர் நேச்சுரல் அப்படின்னா இயற்கைக்கு அப்பால் பட்ட காரியங்களை நாம் பார்க்க முடியாது. நான் போன வாரம் அந்த ஃபைனான்ஸை பற்றி பேசினேன், பொருளாதாரத்தை பற்றி பேசிட்டு நான் மறுபடியும் வீட்டில் போய் இதை குறித்து யோசிக்கும்போது நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட கூட சொன்னேன், இந்த ஒரு டாபிக் பேசினாலே மனுஷனுக்கு எந்த ஒரு பெரிய ஆட்டம் கொடுக்கும். ஏன்னா எப்போ வந்து அதை விடணும், அந்த பணத்துடைய பிடியிலேருந்து நம்மளை விடுவிக்கணும்னாலே அது பெரிய ஒரு ஆட்டம். ஏன்னா நம்ம அதை தான் சுற்றி இருக்கு, அதை தான் நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், அதுதான் நம்முடைய எல்லாம்னு சொல்லி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். புரியுதா? ஸோ அதை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னால் நம்மளுடைய ஃபவுண்டேஷனே ஆடுற மாதிரி போயிடும். ஆனால் இப்போ அதை சொல்கிறேன், இப்போ உங்கள் வாழ்க்கையின் காரணமே அவர்னா அப்போ அதுக்கு வேண்டிய சகல தேவையும் அவர் தானே பொறுப்பெடுத்துக்கொள்ளணும். அந்த அளவுக்கு நம்ம நம்புகிறோமா? அந்த அளவுக்கு அவர் உங்களை சந்திப்பார், உங்களை பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புறீங்களா? உழைப்பு ஒரு பக்கம், பிரயாசப்படுறது ஒரு பக்கம், ஆனால் அதுக்கு மேலே அவர் உங்களுடைய தேவையை பார்த்து கொள்வார் சொல்லி நம்புறீங்களா? ஸோ நம்ம இதை நம்பலைன்னா சூப்பர் நேச்சுரல் அப்படின்னா இயற்கைக்கு அப்பால் பட்ட காரியங்களை நாம் பார்க்க முடியாது. இயற்கைக்கு அப்பால் பட்ட தேவனுடைய சந்திப்பு அப்படின்னா உங்கள் தேவைகள் சந்திக்கப்படுறதை நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து சில நேரத்தில் எப்படிங்களா தீர்மானிக்க வேண்டிய ஒரு கிராஸ் ஜங்ஷனில் நம்ம வந்து நிற்போம். நாலு முச்சந்தில் வந்து நின்று இப்போ நான் என்னத்தை தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்தில் நின்று நீங்கள் தீர்மானிக்கிற இடம் வந்துருச்சு. நான் நேராக போக போனால், ரைட்டில் போக போனால், லெஃப்டில் போக போனால் சொல்லி அது வந்து நீங்கள் எடுக்க போகிற அந்த முடிவு உங்களுடைய எதிர்காலத்தை நல்லதாக பாதிக்கும், இல்லைன்னா அதுக்கு எதிர்மறையாக பாதிக்கும். கிராஸ் ஜங்ஷன் வாங்க அது. So a point where you will need to stand to decide whether you want to go ahead or back off. புரியுதா?
புரியுதா? ஸோ ஆபிரகாம் கதை என்ன தெரியுமா? ஒரே மகனை குடு. அந்த பாயிண்ட் ஈடாக அந்த பணத்தை வச்சு பார்ப்போம், நம்ம பொருளாதாரத்தை வச்சு பார்ப்போம். உன் அதுதான் உன்னோட, அதை கொடு, அதை எனக்கு நீ கொடு, பலியாக கொடு அப்படின்னு சொல்லி கொடுக்க சொல்லும்போது ஆபிரகாம் கொஞ்சம் கூட ஹெசிடேட் பண்ணல. ஏன்னா அவர் என்ன, அவருக்கு என்ன அனுபவம் இருக்குது ஆண்டவர் கூட, அவர் பார்த்துக்குவார், அவர் பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு தான் அவர் கூட்டிகிட்டு போகிறார் மகனை. ஆனால் மகன் தான் அவரோட உயிர், என் ஒரே ஒரு செல்ல குமாரன், அவனை விட்டு கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லி அவர் பிடிச்சிருந்தாருன்னா அவன் கிடச்சிருக்க மாட்டான். மேபி வேறு ரீதியில் அவனுக்கு சேதம் உண்டாகிருக்கலாம். He might have lost it. புரியுதா? ஆனால் அவர் ஒத்துக்கிட்டனால அது அவருக்கு என்னாச்சு, பிற்பாடு நன்மையாக தான் மாறுனுச்சு. சில ஆண்டவர் நம்மகிட்ட கேட்கும்பொழுது, ஆண்டவர் நம்மகிட்ட ஒரு காரியத்தை வைக்க சொல்லும்பொழுது, அதை பலிபீடத்தில் வெய்யு அப்படின்னு சொல்லும்பொழுது, இல்லை எனக்கு நீ அது கொடுன்னு சொல்லும்பொழுது, அதில் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதை தேவன் நிச்சயமாக என்ன செய்வார், உங்களுக்கு நன்மையாக தான் மாற்றி கொடுப்பார். அது உங்களுக்கு நன்மையாக தான் முடியும். ஆமென்.